ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்துல ஒரு காலேஜ் லைப்ரரியில நடந்த அமானுஷ்யமான ரொம்பவே திகிலான நிகழ்வை தான் பார்க்க போறோம். இப்போ அந்த நபர் உயிரோட கூட இல்லையாங்க. அவருக்கு என்ன நடந்துச்சு, என்ன அந்த அமானுஷ்யம் அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த நபருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விழுப்புரத்துல ஒரு சின்ன ஊரை சேர்ந்த நபர் தான் அருண் அப்படின்றவர். இந்த அருண் அப்படின்றவர் பிளஸ் டூலாம் முடிச்சுட்டாங்கங்க. பன்னெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறமா காலேஜ் எங்க சேரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இவருக்கு விழுப்புரத்திலேயே ஒரு பிரபலமான காலேஜ்ல சீட் கிடைக்குது. அங்க போயிட்டு சேரணும் அப்படின்னா எப்படியும் இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் டிராவல் வருமாங்க. அவ்வளவு தூரம் அங்க காலேஜுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா ரொம்பவே சிரமமா இருக்கும் இல்லையா? அதனால அவங்க அந்த காலேஜை ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைச்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் இந்த அருண் அப்படின்றவருக்கு அந்த காலேஜை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காருங்க. அங்க போனோம் அப்படின்னா நல்லா படிக்கலாம், நிறைய அங்க கோச்சிங் கொடுப்பாங்க, நிறைய அங்க வந்து நமக்கான அந்த கோர்ஸுங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த அருண் அப்படின்றவர் அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்றாங்க, நான் இந்த மாதிரி அந்த காலேஜ்லயே சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் பக்கத்துல எல்லாம் காலேஜ் எல்லாம் பார்த்துருக்காங்க, ஆனாலும் எதுவுமே செட்டே ஆகல. சரி ஓகே அப்படின்னு ஃபைனலா அந்த காலேஜையும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு காலேஜ் அப்படின்னு சொன்னா இல்லையா, அங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த வருஷம். இப்போ இங்க அருண் அப்படின்றவரும் அங்க போயிட்டு சேர்ந்துட்டாருங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் டெய்லி ஒன்றரை மணி நேரம், காலையில ஒன்றரை மணி நேரம், சாயங்காலம் ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே அலைச்சலா இருக்குமே அப்படின்னு நினைச்ச இந்த அருண் அப்படின்றவர் ஒரு மாசம் வரைக்கும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் வேணா நம்மளால முடியல அப்படின்னா ஹாஸ்டல் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காருங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களோட குடும்பத்திலையும் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த அருண் அப்படின்றவர் கரெக்டா ஒரு மாசம் தாங்க அந்த காலையில ஒன்றரை மணி நேரம், சாயங்காலம் ஒன்றரை மணி நேரம் இந்த டிராவல்ல டிராவல் பண்ணி பார்த்திருக்காரு. காலேஜுக்கு போறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. காலையில நேரமாவே இங்க இருந்து வீட்டுல இருந்து கிளம்பி ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்ச அந்த டயர்டோட மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணணும். என்னால முடியல, என்ன எனக்கு ரொம்பவே டயர்ட் ஆகிறது அப்படின்னு இந்த அருண் அப்படின்றவர் வீட்லயும் சொல்லியிருக்காரு. வீட்டுல சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே அங்கேயே நீ ஹாஸ்டல் இருக்குன்னு சொல்ற, அங்கேயே சேர்ந்துக்கோ அப்படின்னு அருணை வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. அருணும் ஆமா இல்ல நமக்கு ஹாஸ்டல் அங்க இருக்குல்ல, நம்ம அங்கேயே தங்கிட்டா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு ஓகேம்மா நான் ஹாஸ்டல்ல வார்டன்ட்ட பேசுறேன், அடுத்து நீங்களும் வந்து என்னை சேர்த்து விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அருணும் கேட்டிருக்காங்க. அங்க ரூமும் இருந்திருக்கு. கூடவே இவங்க அப்பா அம்மாவும் வந்துட்டாங்க. வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஹாஸ்டல்லையும் சேர்த்து விட்டுட்டாங்க.
சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் அருண் அப்படின்றவரோட ரூம்ல பாத்தீங்கன்னா மூன்று நண்பர்கள் இருந்திருக்காங்க. இந்த மூன்று நண்பர்களும் அந்த ரூம்ல மட்டும் நண்பர்கள் கிடையாதுங்க. இந்த அருண் அப்படின்றவரோட அங்க கிளாஸ்லயும் ஃப்ரெண்டா தான் இருந்திருக்காங்க. சரி, ஃப்ரெண்டு ரூம் தானே, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, புது நபர்களை சந்திச்சாதானே கொஞ்ச நாள் பழகிறதுக்காகும், இப்போ நம்மளோட நண்பர்கள் தானே அப்படின்னு இவங்களும் ஜாலியா பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரம் இவங்களுக்கு நார்மலா போயிருக்குங்க ஹாஸ்டல்ல. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த நான்கு நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா, வார்டன் ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட ரூமுக்கு போனதுக்கு அப்புறம், வாடா நம்ம கொஞ்ச நேரம் இந்த கிரவுண்ட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வரலாம், எனக்கு ஏதோ தூக்கம் வராத மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி அருண் அப்படின்றவர் கூப்பிடுறாருங்க. மணி பாத்தீங்கன்னா பத்தரைக்கு மேல ஆயிடுச்சாம். அவ்வளோ நேரத்துக்கு இந்த மூன்று நண்பர்களும் வெளியே வரத்துக்கே கொஞ்சம் பயந்துட்டு தாங்க இருந்திருக்காங்க. ஏன்னு அருணுக்கும் புரியல. அடுத்து வாடா போலாம் அப்படின்னு கூப்பிட்டதுல ஒரே ஒரு நபர் மட்டும்தான் வந்திருக்காங்க. மீதி ரெண்டு பேர் ஒருவித பயத்தோட முகமே மாறி போயிடுச்சாங்க வெளியே போலாம் அப்படின்றதுமே. சரி அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரூம்ல இருக்கட்டும், நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அருண், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சிவா, இந்த ரெண்டு பேரும் மட்டும் கீழே இறங்கி அவங்களோட கிரவுண்டு பக்கம் போறாங்க. கிரவுண்டுக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் தூரத்திலேயேங்க, இவங்களோட ஹாஸ்டல்ல இருந்து பார்த்தாவே தெரியிற தூரத்திலேயே ஒரு லைப்ரரி இருக்கு. அந்த லைப்ரரி ரொம்பவே பாழடைஞ்ச லைப்ரரியா இருக்குங்க. அதை இப்பவும் யாருமே யூஸ் பண்றதே கிடையாதாம். அப்போ அருண் போய் சேர்ந்தப்பவும் யாருமே யூஸ் பண்ணவே இல்லையா. ஆனா அது லைப்ரரி அப்படின்னு மட்டும்தான் தெரியுமா. அந்த பக்கமா அந்த கிரவுண்ட்ல நடந்துகிட்டே வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த லைப்ரரியை பார்த்துட்டாருங்க அருண் அப்படின்றவர். லைப்ரரியை பார்த்ததுக்கு அப்புறம், ஏன்டா இந்த லைப்ரரி பக்கம் யாருமே போக மாட்டீங்க, நானும் ஒரு வாரமா பாக்குறேன், யாருமே இது யூஸ் பண்ற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அப்போ கூட இருந்த அந்த சிவா அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துக்கு போக வேண்டாம்டா, அங்க அமானுஷ்யமான ஒரு பேய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு இந்த சிவா அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. சொன்னதுமே அருணுக்கு பயங்கரமா சிரிப்பு தாங்க வந்திருக்குங்க. ஏன் அப்படின்னா இவருக்கு பேய் நம்பிக்கையே கிடையவே கிடையாதாம் அந்த பேயை பாக்குற வரைக்கும். அடுத்து இவர் பயங்கரமா சிரிச்சதுக்கு அப்புறம் ஏன்டா சிரிக்கிற என்னடா அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் இன்னும் நம்புறியா நீ, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, அந்த லைப்ரரியில வேற ஏதோ விஷயம் நடக்கும், அதனாலதான் நம்ம கிட்ட இருந்து அதை அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்றதுக்காக அங்க பேய் இருக்கு அப்படின்னு கட்டுக்கதை கட்டி விட்டுருக்காங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சிவா என்ன சொல்றாருன்னா, டேய் உண்மையாவே அங்க பேய் இருக்குடா, நிறைய பேர் பார்த்திருக்காங்க, பார்த்தவங்கள நிறைய பேத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு, இந்த காலேஜ் விட்டு கூட அவங்க ஓடி இருக்காங்கடா, அங்க போகாதடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லடா நான் அங்க போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே நில்லு, நான் பேய்க்கெல்லாம் பயப்படுற ஆளு கிடையாது, உனக்கு பயமா இருந்தா நீ இங்கே நில்லு அப்படின்னு சொல்லி சிவாவை ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுட்டு இந்த அருண் அப்படின்றவர் மட்டும் அங்க லைப்ரரி பக்கம் நடக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. லைப்ரரியில இருந்து கொஞ்சம் தூரம் லைப்ரரி, அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஒண்ணு எரிஞ்சிட்டு தாங்க இருக்கு. அந்த வெளிச்சத்துல லைப்ரரியை பாக்குறாருங்க. பார்த்தா வெளியே இருந்து பார்த்தாவே பயமா இருக்கிற அளவுக்கு ரொம்பவே ஹாண்டடான பிளேஸா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருந்துச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அருண் அந்த லைப்ரரியை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே அந்த லைப்ரரியில மெதுவா படியில ஏறி அந்த பக்கம் மெதுவா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோர் பக்கம் நடந்திருக்காருங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது சில புக்குகள் மட்டும் உள்ள இருந்து படபட படபடன்னு கீழே விழுந்தா எப்படி இருக்கும், எப்படி ஒரு பத்து புக்குக்கு மேல இருக்குமாங்க. அவ்வளோ சவுண்டு இங்க அருணுக்கு கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்ட அருணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. ஏன் ஃபுல்லா அமைதியான ஒரு இடம், மயான அமைதியான இடத்துல திடீர்னு புக்குங்கெல்லாம் கீழே விழுந்தா அந்த சத்தத்தை கேட்டா நமக்கு எப்படி தூக்கி வாரி போடும், அது மாதிரிதான் அருணுக்கும் பண்ணிருக்குங்க. அப்போ அருண் பயத்துல நடுங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு முத முறைய. சரி, இது என்னதான் விழுந்துச்சு, புக்கு தானே விழுந்திருக்கும், இது யதார்த்தமா கூட விழுந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அருண் என்ன பண்றாருன்னா அந்த புக்கு விழுந்த அந்த பக்கத்துல ஒரு சின்ன ஜன்னல் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த ஜன்னலை ஓபன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஓபன் பண்ணியிருக்காருங்க. ஆனா அந்த ஜன்னலானது ஓப்பனே ஆகவே இல்லையா. ஓபன் ஆகாததுமே இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஜன்னலை வேக வேகமா நாலு தட்டு தட்டினாராங்க. தட்டுனதுமே அந்த ஜன்னலுக்கு ஆப்போசிட்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி அந்த இடத்துல மட்டும் ஜில்லுன்னு காத்து அந்த ஜன்னல் வழியா வீசுற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீல் ஆகிருக்குங்க. இந்த பக்கம் இருந்து காத்து அடிச்சா அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இல்லையா, ஆனா அந்த ஜன்னலுக்கு நேரா நிக்கும் போது மட்டும் அந்த காத்தானது சில்லுன்னு அடிச்சிருக்குங்க. அந்த மாதிரி ஜில்லுன்னு காத்து அடிச்சதுமே அருணுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சுங்க. பின்னாடி இருந்து அடிக்கிற காத்து அவ்வளவா ஜில்லுன்னு இல்லையே, இங்க இருக்கிற அந்த காத்து மட்டும் எப்படி இவ்வளோ ஜில்லுன்னு அடிக்கும் அப்படின்னு இவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது மெதுவா திரும்பி இருக்காருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல இருட்டுல ஒரு உருவம் நிக்குதுங்க. அது ஒரு ஆணோட உருவம் மாதிரி இருக்கு. அந்த உருவம் மெதுவா நடந்து வந்து அருணோட கையையும் பிடிச்சிருக்கு. கையை பிடிச்சி வேக வேகமா வாசப்படியில இருந்து கீழே இறக்கி கொண்டுட்டு வந்து லைட்டுக்கு கீழே நிறுத்தும் போதுதான் அருணுக்கு உயிரே வந்துச்சாங்க. அது வேற யாரும் கிடையாது, சிவா அப்படின்றவர் தான். சிவா என்ன சொல்றாருன்னா, என்னடா பண்ற, அங்க பாத்தியா புக் எப்படி கீழே விழுந்துச்சு பாத்தியா, இது அந்த பொண்ணோட வேலை தாண்டா, அந்த பொண்ணு தாண்டா இந்த புக்கெல்லாம் இப்படி கீழே களைச்சு களைச்சு போடுறது அப்படின்னு சொல்லி சிவா சொல்லியிருக்காரு. அப்பவும் அருண் வந்து நம்பவே இல்லையாங்க. ஏண்டா அது யதார்த்தமா கூட விழுந்திருக்கலாம், அது தானா கூட விழுந்திருக்கலாம், இதுக்கெல்லாம் போயிட்டு பேய் அது இதுன்னு கதை கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருணும் சிவாவும் மெதுவா அவங்களோட ரூம்க்கு வந்துட்டாங்க. ரூமுக்கு வந்த அந்த நபர்கள் ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இவங்களோட ரூம்ல இருந்த அந்த ரெண்டு நண்பர்கள் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க நாலு பேரும் அந்த ரூம்ல தூங்கிக்கிட்டே இருக்கும்போது மணி பாத்தீங்கன்னா ஒரு மூணே கால் மணி இருக்குவாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த அருண் அப்படின்றவர காதோரத்துல ஒரு பொண்ணு வந்து எழுந்து வெளியே வா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. ஃபீல் ஆனதும் அருணும் மெதுவா கண்ணை திறக்கலாம் அப்படின்னு திறந்திருக்காருங்க. திறந்து பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லையா. சரி, இவ்வளவு நேரத்துக்கு ஒரு பொண்ணு நம்ம ரூமுக்கு எப்படி வருவா, இதே ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல் தானே, இதுல போய் எங்க பொண்ணு வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீண்டும் இந்த பக்கம் பிறண்டு படுக்கலான்னு பிறண்டு படுத்துட்டாருங்க. படுத்து கொஞ்ச நேரத்துல மீண்டும் வெளியே வா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்குங்க. கூப்பிட்ட அந்த குரல் வந்த டைரக்ஷன்ல இப்போ அருண் எழுந்து பாக்குறாருங்க. எழுந்து பார்த்தா இவரோட கண்ணை இவராலே நம்ப முடியலையாங்க. அங்க ஒரு பொண்ணுதான் நின்னுட்டு இருக்காங்க. இவர் படுத்துட்டு இருக்கிற அந்த ரூமோட ஜன்னல் ஓப்பன்ல இருந்திருக்குங்க. அந்த ஜன்னலுக்கு நேரா நின்னுதான் அந்த பொண்ணு கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. அருணுக்கு இது கனவா நிஜமானே புரியலையாங்க. கையெல்லாம் கிள்ளி தான் பார்த்திருக்காரு. ஆனா அது நிஜமா தான் இருந்திருக்கு. அங்க அந்த பொண்ணு எப்படி வந்தா அப்படின்றது யோசிக்கிறதுக்குள்ள இங்க வா இங்க வா அப்படின்னு கையை காட்டி கூப்பிட்டுட்டே இருந்துச்சாங்க. இந்த அருண் மெதுவா எழுந்தவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருந்த சிவா அப்படின்றவரை எழுப்பலாம்னு நினைக்கிறாருங்க. சரி, அவனு அவனே ஏற்கனவே பயந்துருக்கான், நம்ம என்னத்துக்கு அவனை வேற பயமுறுத்தணும், நம்மளே மெதுவா எழுந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் பக்கமா வராரு. வந்து பார்த்தா அந்த பொண்ணோட உருவம் இப்போ ஜன்னல் கிட்ட இல்லையாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த கிரவுண்ட்ல இவங்க நடந்துட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்திருக்குங்க. அந்த பொண்ணு மீண்டும் அங்க இருந்து வா வான்னு கையை காட்டுறது இவருக்கு ஜன்னல் பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி அவ்வளவு சவுண்டா நல்லாவே கேட்டிருக்குங்க. நல்லா தெளிவாகவும் கேட்டுச்சான். அந்த மாதிரி கேட்டதும் அருணுக்கும் நல்லாவே பயம் வர ஆரம்பிச்சிச்சாங்க. நான் எப்படி பயந்தேன்னு தெரியுங்களா, அந்த ஃபீல் என்னால சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே அந்த பொண்ணோட உருவம் இப்போ அங்க கிரவுண்ட்ல நிற்கும் போது லைட்டு வெளிச்சத்துல பார்த்தா அந்த ஒரு நிழல் மாதிரி தான் இருக்காங்க. ஆனா அது ஒரு பொண்ணு அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. போக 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 அந்த உருவம் கருப்பான உருவமா மாறிடுச்சு. மாறுனதுமே நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்னோட கத்துற அந்த சத்தம் வந்து வெளியே யாருக்குமே கேட்கவே இல்லை. என் ரூம்ல படுத்திருந்தவங்க யாருக்குமே கூட கேட்கல. நான் ஆனா ரொம்ப நேரம் கத்திட்டே இருந்தேன் அந்த உருவத்தை பார்த்து. அடுத்தது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மெதுவா அந்த உருவம், கருப்பான உருவம் நடந்து அந்த லைப்ரரியோட செவுத்து வரைக்கும் போயிருக்குங்க. போன அந்த உருவத்தை நல்லா பார்த்துட்டு இருந்தவர் டக்குன்னு அந்த உருவம் லைப்ரரியோட அந்த செவுத்துக்குள்ள நுழையிற மாதிரி நுழைஞ்சிச்சாங்க. ஆனா அது ஒரு நார்மல் மனுஷனா இருந்தா கண்டிப்பா அதுக்கு சாத்தியமே கிடையாது. அந்த லைப்ரரியில ஒரு ஆன்மா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் எனக்கு அப்போதான் சிஸ்டர் ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த ஆன்மாவா கூட இருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்த நாள்ல இருந்து இந்த அருண் அப்படின்றவருக்கு பயங்கரமான காய்ச்சலாங்க. என்ன பண்றதுன்னே புரியல. பயங்கர காய்ச்சலோட இருந்த அந்த நபர் அவங்களோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி காய்ச்சலா இருக்கு வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க அப்பா அம்மாவும் வந்துட்டாங்க. வந்து அருணை கூட்டிட்டும் போயிருக்காங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அங்க போயிட்டு ஊசி மருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க.
மூணு நாள்ல அருணுக்கும் உடம்பெல்லாம் சரியாகிடுச்சு. அதுக்கப்புறமா காலேஜ் போறியாடா, இல்ல இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கூட போறியா அப்படின்னு கேட்கும்போது, மண்டேல இருந்து நான் காலேஜ் போய்க்கிறேமா, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் அருண் லீவ்ல தான் இருந்திருக்காரு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் அருண் அப்படின்றவரு காலேஜுக்கு போகலாம் அப்படின்னு போயிருக்காருங்க. போனா அங்க ஹாஸ்டலுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் போயிருக்காருங்க. ஹாஸ்டலுக்கு போனா அங்க இருந்த அந்த நண்பர்கள் எல்லாம் பேயறைஞ்ச மாதிரி இருந்திருக்காருங்க. அவங்க மூஞ்ச பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாங்க என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு, அந்த மாதிரி இருந்துச்சா. அதை பார்த்த அருண் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்க கேட்க யாருமே எந்த பதிலும் சொல்லலையாங்க. சிவா மட்டும் ஒண்ணு சொல்லியிருக்காருங்க, எல்லாம் உன்னால தாண்டா, அந்த ரூம் பக்கம் அந்த லைப்ரரி பக்கம் போகாதன்னு சொன்னால நீ கேட்டியா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்தது என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் காலேஜ்ல போய் சொல்றேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அங்கேயும் சொல்லவே இல்லையாங்க. ரிட்டர்ன் இங்கே ஹாஸ்டல் ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, இங்க அருண் போன மூணாவது நாள் அவருக்கு அங்க காய்ச்சல் சரியாச்சு பாத்தீங்களா, அந்த நாள் அன்னைக்கு இங்க இவங்களோட ரூம்க்கு வெளியே யாரோ கதவை தட்டுற மாதிரி இருந்திருக்குங்க. மத்த மூன்று நண்பர்கள்ல ஒரு நபர் சிவா மட்டும் என்ன பண்றாருன்னா எழுந்து போயிட்டு கதவை திறக்கலாம்னு திறந்திருக்காங்க. திறந்து பார்த்தா அந்த இடத்துல அருண் வந்து நிக்கிற மாதிரியே இருந்துச்சாங்க. சேம் அருண் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இருந்துச்சான். என்னடா அருண் இவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்க, யார்ட்டையுமே சொல்லாமலே வந்திருக்க, பேக்கெல்லாம் கூட எடுத்துட்டு வராம சும்மா வந்திருக்கியடா, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது வாடா நான் வெளியே வந்து சொல்றேன்டா வாடா அப்படின்னு சிவா அப்படின்றவரை கூட்டிட்டு போயிருக்கு. சிவாவை கூட்டிட்டு போகும்போது மத்த ரெண்டு நண்பர்களும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க, என்னதான் பண்றானுங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே வெளியே போயிருக்காங்க. வெளியே போனதில்ல இந்த நாலு பேரும் நடந்து எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த லைப்ரரி பக்கமே போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு புக்கை கையில கொடுத்து, இந்த புக்கு எனக்கு படிடா, எனக்காக இந்த புக்கை படிடா அப்படின்னு இந்த சிவா அப்படின்றவங்கள்ட்ட அருண் அப்படின்றவர் கேட்டிருக்காராங்க. கேட்டதுமே சிவா நடுங்கி போயிட்டாராங்க. ஏன்டா உனக்கு படிக்க தெரியும்ல, எதுக்குடா என்ன படிக்க சொல்ற, என்னடா அப்படின்னு கேட்கும்போது அந்த அருண் அப்படின்றவர் எதுவுமே பேசவே இல்லையாங்க. நேரா அங்க லைப்ரரியோட அந்த படியில ஏறி ஜன்னல் பக்கமும் போயிருக்காருங்க. முன்னாடி ஒரு நாள் ஜில்லுன்னு காத்து வீசிச்சு பாத்தீங்களா, அந்த ஜன்னல் பக்கமா போய் நிற்கும் போது இங்கே இந்த மூன்று நண்பர்களுக்கும் ஃபுல் ஃபோர்ஸா ஜில்லுன்னு ஏசி காத்து அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி காத்து அடிச்சிருக்குங்க. இந்த காத்து அடிச்சதும் அந்த அருண் அப்படின்றவரை பார்க்கும்போது அங்க அருணோட உருவமே வித்தியாசமா மாறி அந்த ஜன்னலுக்குள்ள நுழையிற மாதிரி நுழைஞ்சிருச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க மூணு பேத்துக்கும் புரிஞ்சிருக்கு வந்தது அருண் கிடையாது அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த மூணு பேரும் அங்க நிப்பாங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. வேக வேகமா இவங்களும் சத்தம் போட்டுட்டே ஓடி வந்திருக்காங்க ரூம்க்கு. இவங்க போடுற அந்த சத்தத்துல வார்டன், அதுக்கப்புறம் இன்னும் ரூம்ல இருந்தவங்க மத்த ரூமுக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே வெளியே வந்து பார்த்திருக்காங்க. இவங்க மூணு பேரும் தலை தெறிக்க ஓடி வந்து ஒரு ரூம் கதவை லாக் பண்ணிட்டாங்களாம். லாக் பண்ணதுக்கு அப்புறம் வார்டன் அதுக்கப்புறம் மத்த ரூம்மேட்ஸ் எல்லாம் வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க. கதவை திறங்கடா, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் வரைக்கும் கதவை திறக்காம இருந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க கதவை திறந்திருக்காங்க. திறந்ததுக்கு அப்புறம் இதான் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த வார்டன் சொல்லியிருக்காங்க. வார்டன் வந்து பயங்கரமா கண்டபடி திட்டிருக்காங்கன்னா, எதுக்கு நீ அங்க போன, அருணே ஊருக்கு போயிருக்கான்னு தெரியும்ல, அவன் ஃபோன் பண்ணாம எப்படி வருவான், இவ்வளவு நேரத்துக்கு எப்படி வருவான் அப்படின்னு வார்டன் அவங்கள திட்டிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. ஆனா அந்த மூன்று நண்பர்கள் மட்டும் தூங்கவே இல்லையாங்க. விடிய விடியவே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருந்ததுல ஒரு நபருக்கு மட்டும் பயங்கரமான காய்ச்சல் வந்திருக்குங்க. திடீர்னு தான் வந்திருக்கு. இந்த காய்ச்சல் வந்ததும் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியாம கை கால் புரியாம வார்டன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்டன் என்ன பண்றாருன்னா பயங்கரமா பிடிச்சி திட்டிருக்காருங்க. எதுக்குடா அங்க போனீங்க, உங்களை போக கூடாதுன்னு தானே சொன்னேன், சொன்ன பேச்சே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அவரும் திட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த நபரை ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஊசி எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் இங்க ரூம்க்கே கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க. அன்னைக்கு இந்த மூணு பேரும் காலேஜுக்கே போகவே இல்லையா. அப்படியே அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் அங்க ரூம்லயே இருந்தவங்க, இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க கூடாதுடா, வாடா நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமா கிளம்பி அன்னைக்கு ஊருக்கும் போயிட்டாங்களாங்க. இப்போ அருண் வந்திருந்தாரு பாத்தீங்களா, அன்னைக்குதான் அந்த நண்பர்களும் காலையில தான் வந்திருக்காங்கங்க ரூமுக்கும். வந்ததுக்கு அப்புறம் அருணை பார்த்ததும் தான் இவங்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. பயங்கரமா இவங்களை திட்டவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் யாருமே பேசாமலே போனது, வா சாயந்தரம் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருங்க. இதுதான் நடந்துச்சு, இனிமேல் எங்களோட பேசாத, இனிமேல் என்னைய அங்க கூட்டிட்டு போகாத, தயவு செய்து உன்னோட நான் பேசுறதை நிறுத்திக்கிறேன், நீயும் என்னோட பேசாத அப்படின்னு சிவா அப்படின்றவரு சொல்லிட்டாராங்க. சொன்னதுமே அருணுக்கு பயங்கரமா ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. ஏன்னா இருக்கிறதே அவங்க நாலு பேர் தான் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ நம்ம தனியா இருக்கிறோம், அவங்க தனியா இருக்கிறானுங்களே, நம்ம ரொம்ப தனிமையில இருக்கோமே அப்படின்னு யோசிச்சு அருண் அப்படின்றவர் எவ்வளவோ பேச ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா யாருமே பேசவே இல்லையாங்க அருணோட. அதுக்கப்புறமா சரி நம்மளே யாரோடுமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அப்படியே கடந்ததுக்கு அப்புறம் அருண் என்ன பண்றாருன்னா, பக்கத்து ரூம்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் பேசி பழகிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு அருண் அப்படின்றவர் அவங்களோட ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு பார்த்தா அவங்களும் அங்க கார்னர்ல உட்கார்ந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, ஜாலியா சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அருண் என்ன பண்றாருன்னா, சரி நம்மளும் இந்த கூட்டத்துல போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிருக்காருங்க. போனதுக்கு அப்புறம் பேசுறது பிடிக்கிறது எல்லாமே நார்மலா தாங்க பண்ணிட்டு இருந்திருக்காரு. நல்லாவே பேசிட்டு இருந்த அந்த அருண் அப்படின்றவரு திடீர்னு கை காலெல்லாம் விட விட நடுங்கிட்டே இருந்திருக்காருங்க. என்னடா ஆச்சு என்ன அப்படின்னு அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம் கேட்கும்போது, எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, என் மேல ஐஸ் தண்ணி ஊத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அங்க சுத்தி இருந்த அந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போன வாரம் தானே உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சுல, ஊசி ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதனால இப்போ இங்க கொஞ்சம் சில்லு காத்து அடிக்கிறதுனால உனக்கு ஒத்துக்கல போலடா, நீ எந்திரிச்சு போய் உள்ள போய் படுத்துக்கடா அப்படின்னு சொல்லி மத்த நண்பர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அருண் கொஞ்சம் யோசனையோட தான் மெதுவா எந்திரிச்சு வராருங்க. எழுந்து வரும்போது இங்க கார்னர்ல இருந்து அவங்களோட ரூம் நாலாவது ரூமாங்க. இங்க நாலாவது ரூம்ல ரெண்டு ரூம் தாண்டினதுக்கு அப்புறமா இந்த அருணோட காது ஓரத்துல யாரோ வந்து ஒரு மென்மையான குரல்ல பேசுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணோட குரல்ல தான் கேட்டிருக்கு. என்ன சொல்லுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அருண் இங்க வா, வா என்னோட வா, நானும் நீயும் பேசலாம், நானும் நீயும் படிக்கலாம், வா வா அப்படின்னு ஒரு பொண்ணோட குரல்ல கேட்டிருக்குங்க. கேட்டதுமே அருணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. மெதுவா அவரும் திரும்பி பார்த்திருக்காரு அந்த டைரக்ஷன்ல. அங்க யாருமே இல்லையா. ஆனா அந்த குரல் மட்டும் நல்லாவே இவருக்கு கேட்டுச்சாங்க. இந்த குரலை கேட்டதும் அவருக்கு கை கால் நடுக்கத்துல வேக வேகமா அவரோட ரூம்க்கு ஓடியே போயிட்டாராங்க. ஓடி போய் கதவெல்லாம் லாக் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள பார்த்தா அந்த மூன்று நண்பர்களும் இவரை பார்த்து முறைச்சிட்டு இருந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி தெரியும் இல்லையா, இந்த ப்ராப்ளம்ல அருணாலதான் வந்துச்சு அப்படின்றதுனால. சரி அப்படின்னு அருண் உள்ள போயிட்டாருங்க. போனதுக்கு அப்புறம் டே தயவு செய்து என்னோட பேசுங்கடா, நான் ரொம்ப தனிமையில இருக்கேன்டா, எனக்கு இப்போ கூட அந்த குரல் கேட்கற மாதிரி இருக்கு, எனக்கு ஏதாவது ஆகிருமோன்னு ரொம்ப பயமா இருக்குடா, தயவு செய்து என்னோட பேசுங்கடா அப்படின்னு கெஞ்சினதுக்கு அப்புறம் அந்த நண்பர்களும் சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாங்க. அன்னைக்கு நைட்டு இந்த நாலு நண்பர்களும் ஒரே இடத்துல போர்வை விரிச்சு போட்டு அது மேலதாங்க படுத்திருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நல்லாவே நாலு பேரும் தூங்கிட்டே இருக்கும்போது இந்த அருண் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட காலை மட்டும் யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. இவரோட காலை பிடிச்சி இழுத்ததுமே இவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருந்த சிவாவை வந்து இறுக்கி நல்லா கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டாராங்க. அப்போ இவர் காலை இழுத்துக்கிட்டே வரும்போது சிவாவும் கொஞ்சம் அப்படியே நகர்ற மாதிரி ஃபீல் ஆனதும் டக்குன்னு சிவாவும் கண்ணை முழிச்சிருக்காருங்க. அருணோட காலை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரியும் பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் அருண அருணு அப்படின்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறமா அருணும் முழிச்சு பார்த்திருக்காருங்க. முழிச்சு பார்த்தா அங்க ரொம்பவே கொடூரமான ஒரு விகாரமான ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்துச்சாங்க. அதுவும் இவங்களோட ரூம்க்கு வெளியே எறிகிற அந்த லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போதே எங்களுக்கு அவ்வளோ ஒரு கொடூரமா இருந்துச்சு. கண்டிப்பா அதை நாங்க மறுபடியும் பார்க்கவே மாட்டோம் சிஸ்டர், எனக்கு அன்னையில இருந்து தான் இந்த பேய் நம்பிக்கைகள்லாம் முழுசா வந்துச்சு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எவ்வளவுதான் அவங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்துனாலும் யாருக்குமே கேட்கவே இல்லையா, யாருமே எழுந்து கூட வந்து பார்க்கவே இல்லையாங்க. கூடவே படுத்துட்டு இருந்த அந்த ரெண்டு நண்பர்கள் கூட திரும்பி கூட பார்க்கலையா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இவங்க ரெண்டு பேரும் கையை கோர்த்துக்கிட்டு சாமியை வேண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த உருவமானது வெளியவும் போச்சாங்க. வெளியே ஜன்னலுக்கு பக்கத்துல போய் நின்னும், வா நீ நானும் சேர்ந்து உட்காந்து பேசலாம் வா, என் கூட யாருமே இல்ல வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டே தான் போச்சாங்க. அன்னையில இருந்து இந்த சிவாவும் அருணும் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட காசு கொஞ்சம் வச்சிருந்த காசுல ஒரு சாமி போட்டோ வாங்கி அவங்களோட ரூம்ல மாட்டிட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் இவங்க அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை இல்லையா, அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருந்திருக்குங்க. அங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் காலேஜுக்கே போனாங்களாங்க. இவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்ற விஷயத்த இந்த அருண் அப்படின்றவரை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த மாதிரி காய்ச்சல் வந்துச்சு, அந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அருணை வந்து அங்க ஹாஸ்டல்ல படிக்க வேண்டாம், நீ வீட்டுக்கே வந்திருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அருண் மட்டும் ஹாஸ்டல்ல விக்கெட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த மூன்று நண்பர்களுக்கும் நம்மளாலதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நண்பர்களையும் அவங்களோட ஊருக்கு பக்கத்து ஊர்லயே ஒரு வீடு எடுத்து தங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இந்த நாலு பேரும் அங்க ஒன்னாதாங்க தங்கிட்டு இருந்திருக்காங்க. நாலு பேரும் நல்லபடியா காலேஜுக்கு போறதும் வர்றது அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. காலேஜுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லயே ஒரு அரை மணி நேரம் டிஸ்டன்ஸ்லயே தான் தங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட அப்பா அம்மா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பாத்துட்டு போவாங்களாம் அருணோட அப்பா அம்மா. அதுக்கப்புறம் மற்ற நண்பர்களோட அப்பா அம்மாவும் வருவாங்களாம் போவாங்களாம். இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆறு மாசம் கடந்துருச்சுங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறமா தான் அந்த லைப்ரரியில என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த இவங்க கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்க படிக்கிறதுக்குல இருந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த லைப்ரரி எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்களாம். யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த லைப்ரரி அந்த காலேஜ்ல உள்ளவங்க மட்டும் இல்லைங்க, வெளியிருந்து வரவங்க கூட சில பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்போ அங்க ஒரு பொண்ணு வந்து படிக்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. லைப்ரரியில புக்கு நிறைய அவங்க படிப்பாங்களாம். அந்த பொண்ணு வந்துட்டு தனியா எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புக்குக்கு நடுவுல ஒரு இடத்துல உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அங்க படிச்சுட்டு இருந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த லைப்ரரியில உள்ள ஆளும் என்ன பண்றாருன்னா அந்த கதவை லாக் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாராங்க. அப்போ இந்த பொண்ணு மட்டும்தான் உள்ள மாட்டிட்டு இருந்திருக்காங்க. இந்த பொண்ணும் எவ்வளவோ சத்தம் போட்டு இவங்களால சத்தமே போட முடியாத அளவுக்கு ரொம்பவே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்களாம். அப்போ கத்திக்கிட்டே இருந்த அந்த பொண்ணோட சத்தம் கேட்டு யாருமே வராதனால அந்த இடத்துல அந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. மயக்கம் போட்டு விழுந்த அந்த பொண்ணை யாராவது பக்கத்துல இருந்தா தானே தண்ணி தெளிச்சு எழுப்புவாங்க, யாருமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு நாள் லீவாவும் போயிடுச்சு. லீவு காரணத்தினால யாருமே அந்த லைப்ரரி பக்கம் வரவே இல்லையா. லீவு முடிஞ்சு அதுக்கப்புறம் வரும்போதுதான் லைப்ரரியை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு பக்கத்துல போகும்போது பயங்கரமான ஸ்மெல்லா இருந்துச்சுங்க. அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு தான் அந்த லைப்ரரியன் என்ன பண்றாருன்னா கதவை ஓபன் பண்ணிட்டு ஃபுல்லா தேடி பார்த்திருக்காங்க, என்னடா இந்த ஸ்மெல் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பார்த்தா நிறைய புக்குங்கெல்லாம் கீழே கலைஞ்சு கடந்திருக்குங்க. அந்த புக்குங்களுக்கு இடையில அந்த பொண்ணும் இறந்து போய் கடந்திருக்காங்க. அதை பார்த்த லைப்ரரியன் எல்லாரையும் கூப்பிட்டு காட்டி காட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட பாடியை வெளியே எடுத்து செய்ய வேண்டிய செய்ய அந்த முறையெல்லாம் செஞ்சு அவங்களோட வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களாங்க. அவங்களோட அப்பா அம்மாவை வர சொல்லிதான் இவ்வளவும் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை எல்லாரும் டிஸ்போஸ் பண்ணியாச்சுல, இந்த லைப்ரரியன் என்ன பண்றாருன்னா மறுபடியும் லைப்ரரி வந்து ரன் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. சில பேர் வந்து நார்மலா படிச்சுட்டே இருப்பாங்களாம். ரொம்ப அமைதியா படிச்சுட்டே இருக்கும்போது யாரோ காது ஓரத்துல வந்து கொஞ்சம் வேகமா படி, நானும் கேட்கறேன், எனக்கும் கொஞ்சம் படிக்க படிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கற மாதிரி இருந்திருக்குங்க. கூடவே இங்க வா, இந்த புக்கு படி, அந்த புக்கு படி அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் இருந்துச்சாம். அதனாலேயே அந்த பக்கம் லைப்ரரிக்கு வர்றவங்களோட எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சாங்க.
ஒரு நாள் லைப்ரரியன் என்ன பண்றாருன்னா, நல்லாவே அந்த லைப்ரரி ரன் பண்ணிட்டு இருக்கும்போது படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி மதிய டைம்ல படுத்து தூங்கியிருக்காங்க. அப்போ லைப்ரரியனை யாரோ எழுப்பியிருக்காங்க. எழுப்பி பார்த்தா அங்க ஒரு பொண்ணு நிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு படிக்கதான் வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு லைப்ரரியனும் உள்ள போய் படிமா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணும் உள்ள போயிட்டு படிக்கிற மாதிரி படிச்சுட்டே இருந்த பொண்ணு புக்கை எடுத்துட்டு வந்து லைப்ரரியனோட தலைமையிலேயே போட்டு, என்னை ஏன்டா இப்படி பண்ணுன, உன்னாலதான்டா இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பயங்கரமா அடிச்சு கதறி அழுகவும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லைப்ரரியன் தூக்கத்துல இருந்து மெதுவா அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தா அந்த பொண்ணு வேற யாருமே கிடையாதுங்க, இறந்து போனா அதே பொண்ணுதான். இது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு அங்கேயே அழுதுட்டே இருக்கும்போதே மாயமா மறைஞ்சு போயிட்டாங்களாங்க. அந்த விஷயத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அங்கேயே அந்த லைப்ரரியனுக்கு ஃபிக்ஸ் வந்து அதே இடத்துல இறந்தும் போயிட்டாராம். அதுக்கப்புறமா தான் இந்த லைப்ரரியை எல்லாம் இழுத்து மூடி இருக்காங்கங்க. அந்த பக்கம் யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த பக்கம் போறவங்க அந்த போறவங்களோட காலடி சத்தம் கேட்டா கூட அங்க உள்ள இருக்கிற அந்த பொண்ணோட ஆன்மா இங்க வாங்க இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுமாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க இல்லையா, அவங்கள சில பேருக்குமே வாங்க படிக்கலாம் வாங்க படிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரியும் குரல் கேட்டுட்டே தான் இருக்குதான். இன்னமுமே அந்த மாதிரி ஹாஸ்டல்ல அந்த லைப்ரரியில அந்த சத்தம் கேட்டுட்டு தான் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்களோட சீனியர்ட்ட இருந்து கேட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாங்களா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாலு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அருண் அப்படின்றவருக்கு மட்டும் வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி ஃபீல் இருந்துட்டே இருந்திருக்குங்க. அடுத்த நாள் காலையில காலேஜுக்கும் போயிருக்காரு. காலேஜ் போனதுக்கு அப்புறம் இவரை அறியாமலே நேரா அந்த லைப்ரரி பக்கமாவும் போயிருக்காங்க. லைப்ரரிக்கு பக்கமா போய் கதவை இந்த ஜன்னலை ஓபன் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்த நபர் டக்குன்னு எழுந்தவர் காலேஜுக்கு நேரா வந்துட்டாராங்க. வந்ததுக்கு அப்புறம் நேரா வீட்டுக்கும் போயிருந்திருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா யாரோடையுமே பேசவே இல்லையாங்க இந்த அருண் அப்படின்றவர். நார்மலா இருக்கிற பர்சன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸும் எவ்வளவோ பேச ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா இவர் பேசவே இல்லையாங்க. என்ன காரணம் அப்படின்றதும் தெரியாமலே இருந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் இந்த அருண் அப்படின்றவர் தூக்கு மாட்டிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணிருக்காரு. தூக்கு மாட்டி ஆல்மோஸ்ட் இறந்து போகிற அந்த நிலைமைக்கும் போய் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அவரை சரி பண்ணி அதுக்கப்புறமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நபருக்கு கியூர் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது அந்த நபரால பேசவே முடியாம இருந்திருக்காருங்க. பேச முடியாமலே கொஞ்ச நாள் காலேஜ் வந்துட்டு இருந்தா அந்த நபர் அவர் அதுக்கப்புறம் காலேஜுக்கு வரவே இல்லையாங்க. அடுத்து அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியல சிஸ்டர், இப்போ அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்றத எனக்கு டவுட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நமக்கு சிவா அப்படின்றவங்க தான் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த காணொலியை நமக்கு அனுப்பி வச்ச சிவாவுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது அமானுஷ்யமான திகிலான பேய் நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் அனுப்புவீங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.